Thula rasi காலபுருஷனுக்கு 7வது வீடு. துளாராசிக்கு வரக்கூடிய 2025ஆம் ஆண்டில் ஆண்டு துவங்கும்போது சனியுடைய அமைப்பு இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் ராகு 6லையும் கேது 12லையும் இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்தான். என்னதான் 5ஆம் இடத்துல இருந்தாலும் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெரிய கெடுதல் பண்ண மாட்டார். ஏன்னா சனிக்கு சுக்கிரன் நட்பு வீடாக அமையிறதால, அதுவும் திரிகோணஸ்தானத்தில் வேறு இருக்கிறதால பெரிய பிரச்சனைகள் கொடுக்க மாட்டார். அதனால் கடந்த 2.5 ஆண்டு ஓரளவுக்கு பெரிய அளவுக்கு நெகட்டிவ் பலன் இல்லாமல் தான் இருந்தது. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய சுப பலன்களை கொடுத்துருப்பார், வெளிநாடு சம்மந்தப்பட்ட லாபத்தையும் கொடுத்துருப்பார். குரு ஆனால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு ஸ்தான பலம் இல்லைன்னா கூட குருவுடைய பார்வை இவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்துருந்ததுன்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல குரு பார்க்கறதால இவங்களுக்கு பேச்சு திறமை நல்ல சிறப்பாக இருந்திருக்கும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களுக்கும் சரி, வக்கீல் தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சுப விரயங்கள் ஏற்படும். இந்த ராசியின் 4ஆம் வீட்டை குரு பார்க்கறதால இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் சொந்த வீடு, வண்டி, வாகன சேர்க்கை அமைய சான்ஸ் இருக்குது. அதுபோல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய யோகம்லாம் கூட இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் நல்ல சுப பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மே மாதத்துக்கு மேலே பார்க்கும்போது ராகு 5ஆம் இடத்துக்கும் கேது 11ஆம் இடத்துக்கும் போயிடுறாரு. சனி 6ஆம் இடத்துக்கு போகிறது சிறப்பான ஒரு பலன். குரு 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கிரகநிலையும் ஓரளவுக்கு நல்ல சாதகமாகவே இருக்குது. இந்த இடத்துல ராகு 5ஆம் இடத்துல வர்றது அந்த அளவுக்கு பெரிய நல்ல பலன் கிடையாது. பிள்ளைகளோட படிப்பில் சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. குழந்தை பாக்கியத்திலையும் சில பேருக்கு தாமதம் ஏற்படும். டெக்னாலஜி பயன்படுத்தி தான் அவங்களுக்கு நல்ல பலனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் ஒரு சிலருக்கு அந்நிய மதத்தாரோட திருமணம் நடக்கக்கூடிய ஒரு சூழலாம் இந்த காலகட்டத்தில் அமையும். காதல் திருமணம் கைகூடும். ஆனால் வேற்று மதத்தாரோட திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சனியின் அமைப்பால் வங்கியில் கடன் வாங்க முடியும். அதுபோல் கடனை திருப்பி கட்டவும் முடியும். அதுபோல் இவங்க யாருக்கோ பணம் கொடுத்துருந்தாலும் அது வட்டியோடு இவங்களுக்கு திரும்பி வரதுக்கான வாய்ப்பும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். பிஸ்னஸில் நல்ல யோககரமாக இருக்கும். குறிப்பாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு இடையில நல்ல நட்பும் அவங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சிக்கும் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு சில பேர் வெளிநாடு பிரயாணம் கூட மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குரு 9ஆம் இடத்துல வர்றதுனால ஒரு சில பேருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், தந்தை வழி சொந்தங்களுடைய அன்பு பாராட்டுதல், சொத்து வரவு இப்படி சிறப்பாக இருக்கும். குருவுடைய பார்வை ராசி மேலே விழுறதால தன்னம்பிக்கை, தைரியமெல்லாம் இருக்கும். உடல் ரீதியாக ஏற்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு வர மே மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். குருவுடைய நேர்பார்வையால் முயற்சிக்கு நல்ல வெற்றியும், ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். ஒரு குறுகிய ட்ரிப்ஸ் அடிக்கடி போயிட்டு வருவாங்க.
கலைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். கதை எழுதுகிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, நடனம் செய்கிறவங்க, பாடலாசிரியர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் வரும். அவங்களுடைய படைப்புகளுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. குறிப்பாக ரைட்டர்ஸ்க்கெலாம் நிறைய வாய்ப்புகள் வரும். அதுபோல் ட்ராவல் இண்டஸ்ட்ரி, டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரி இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. டூரிஸ்ட் கைடாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபகரமாக இருக்கும். குருவின் பார்வை 5ஆம் இடத்துல விழுறதால நான் ஏற்கனவே சொன்ன போல் குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இருந்தாலுமே அவங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கும். அதுபோல் பிள்ளைகள் வந்து முதல்ல படிப்பில் சில சோம்பேறித்தனமாக இருப்பாங்க, அதுக்கப்புறமா அவங்க நல்ல வெற்றியாளர்களாக மாறுவாங்க. ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் நல்ல சப்போர்ட் இருக்கும். கேதுவோட அமைப்பு ரொம்ப லாபகரமாக இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட சலுகைகள் கிடைக்கும். சில பேருக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி கிடைக்கிறது, இன்சென்டிவ் கிடைக்கிறது, இப்படின்னால சிறப்பான யோகம் கேதுவின் அமைப்பால் இருக்கும். ஆன்மீக சுற்றுலா சில பேருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதியோர்களால் ஆதாயம் ஏற்படும். இப்படி துளாராசிக்கு ராகுவின் பயிற்சியை தவிர மற்ற எல்லா கிரகங்களுடைய அமைப்பு நல்ல யோககரமாகவே இருக்குது. சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. துளாராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் 8 வரவு 2 செலவு, அதாவது 80% வரைக்கும் நல்ல பலனும் 20% வரைக்கும் கெடு பலன்களும் அவங்க சந்திப்பாங்க. நல்ல சிறப்பான காலகட்டம். இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள், டேஞ்சபிள் பெனிஃபிட்ஸ் பார்த்தா ஒரு 80%. அதில் குறிப்பாக சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு 80%, ராகுவோட சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 80% நல்ல பலன் இருக்கும். குருவுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சுமார் 75% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.